Russia வர்றதுக்கு முன்னாடி இப்போ இருக்க அந்த வார் சுச்சுவேஷனால் எப்படி பயந்துக்கிட்டே வந்தேன் தெரியுங்களா? இதுக்கு நடுவில் ஒரு ஃப்ளைட்டை வந்து தெரியாமல் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற, ஸோ ஒரு கூட வரேன்னு ஒரு சொன்ன ஒரு ஃப்ரெண்டு வேறு வரல. ஒரு பயம் கலந்த அனுபவத்தோடு இங்கே வந்தேங்க. ஆனால் இங்கே வந்தால்
Мы не станем делать частых остановок. Наша стройка набирает полный ход. Как всегда, полно хлопот.
இந்த சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எதில் செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? ஃபுல்லாக பனிக்கட்டிங்க. குழந்தைங்களாம் அதில் சறுக்கிட்டு வேற விளையாடுறாங்க. டேய், எங்களால் நடக்கவே முடியலடா, மைனஸ் எயிட்டு மைனஸ் டென்னு அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்கல்ப்சர்ஸில் இந்த பனியில் அந்த குழந்தைங்க அதில் சறுக்கிட்டு போகிறாங்க. வேறு லெவல் போங்க. டேய், யார்ரா நீங்கள்? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு வருஷம் பழமையான பில்டிங்கு. அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களோட வரலாறு, கலாச்சாரம் இதை பிரதிபலிக்குது. எவ்வளவு சண்டை, எவ்வளவு இழப்பு, எவ்வளவு புரட்சி. இந்த பழைய பில்டிங் தான் அப்படின்னு பார்த்தா மூச்சு முற்ற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு கண்ணாடி மாளிகைகள். ஐரோப்பாவிலேயே மிக உயர்ந்த கட்டிடங்களை கொண்ட ஒரு இடம் மாஸ்கோ. ரஷ்யாவின் உயிர் எனப்படும் மாஸ்கோ. நாங்கள் வந்து வரலாற்று சின்னங்களையும் பாதுகாப்போம், நவீன சுவாரஸ்யமான கண்ணாடி வடிவ வடிவ அமைப்புகளால் எங்களோட பொருளாதார வளர்ச்சியையும் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் உலகத்திற்கு காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹைரைசர் பில்டிங்ஸ் ஏதோ வானத்துக்கு பிரிட்ஜு போட்ட மாதிரி இந்த கண்ணாடி மாளிகைகள்லாம் நைட்டு ஆக ஆக தக தக தகன்னு மின்ன ஆரம்பிக்குதுங்க. ஆமாங்க, ஐரோப்பாவிலேயே மிக உயரமான கட்டிடங்களை கொண்ட ஒரு இடம்தான் இந்த Moscow city. எவ்வளவு தடைகள், எவ்வளவு பொருளாதார தடைகள் இருந்தாலுமே எங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமிப்பை உருவாக்குது இந்த மாஸ்கோ நகரம். ஏதோ ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டருக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்குல்ல. பா, ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுங்க. மார்னிங் நைன் தேர்ட்டிங்க. ஹலோ மக்களே, வணக்கம். இது மாஸ்கோவில் என்னோட தேர்ட் டே. இந்த குளிரில் மக்கள்லாம் எப்படி வேலை செய்வாங்க, இந்த ரோடெலாம் எப்படி போட்டிருப்பாங்க, என்ன ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு இடத்துல வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டுட்டு இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த குளிரில் இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இவ்வளவு டிஃப்ரெண்ட் லேயர்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்கு, கடினமான வேலையை செய்கிறாங்க. Hats off to them.
வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் மாஸ்கோ சிட்டியில் தேர்ட் டே இருக்கோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டிக்கு பேங்க்கில் பக்கத்தில் இருக்க ஸ்பர் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க்கில் மீதமுள்ள அமெரிக்க டாலர்களை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு ஊரை சுற்றலான்ட்டு இருக்கேங்க. ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் மட்டும்தான் ஏர்போர்ட்டில் கன்வெர்ட் பண்ண ரஷ்யன் ரூபல்ஸாக. மீதமுள்ள மணியை இங்கே இருக்க பேங்க்கில் மாற்றும் போது ஒரு டாலருக்கு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடச்சிதுங்க. ஸோ டென் தேர்ட்டிக்கு தான் பேங்க் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னதால அப்படியே அந்த நாங்கள் குடி இருக்க ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டா கரோட் அப்படிங்கிற ஒரு பிளேஸு. அது ஒரு பழமையான கட்டிட அமைப்புகள், சர்ச்லாம் நிறைந்த ஒரு இடம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்கொயர் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த பழமையான நகரத்தை அப்படியே நடந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த க்ளீன்லெஸ்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அவங்களோட நவீன அமைப்பு, அதாவது ஒரு மேப்பு, கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ராக்டிவ் மேப்பு தான் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ நாங்கள் வந்து டென் தேர்ட்டிக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு மணியை கன்வெர்ட் பண்ணிவிட்டு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோங்க. எங்களோட மெயின் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாஸ்கோ சிட்டிக்கு போகிறோம். அதாவது இதுவும் நாங்கள் இருக்க பகுதியுமே எல்லாமே மாஸ்கோ தான். ஆக்சுவல் மாஸ்கோ சிட்டி சென்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹை ரைசர்ஸ் பில்டிங்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மெட்ரோ ஸ்டேஷனே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பதுக்கு அடிக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஓவர் பிரிட்ஜுங்க, ஒரு ட்ராக்கை இன்னொரு ட்ராக்கை கடந்து போகிறதுக்கு எவ்வளோ சின்னதாக சிம்பிளாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிட்டோ கொரேடே அப்படிங்கிற ஒரு பிளேஸ்லேருந்து மாஸ்கோ சிட்டிக்கு போக போகிறோம். ஸோ நான் நாங்கள் நாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், சாரி. ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெக்சிகோலேருந்து வந்த ஒரு டாக்ஸி டிரைவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஊபர் ஓட்டிகிட்ருக்காரு. ஸோ அந்த டிரைவர் ஒரு சின்ன பையன்தான், அவரும் நானும். ஸோ அவரும் வந்து புதுசு, அவருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. மெக்சிகோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஸ்பானிஷு. இங்கே பாருங்கள், இந்த மெட்ரோ ஸ்டேஷனை விட்டு வெளியே போக போகிறோம். ஒருத்தர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமரா இருக்குது, அது மூலம் வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா இந்த எஸ்கலேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடிக்கும் கீழே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் ஆகும் மேலே போகிறதுக்கோ இல்லை கீழே வர்றதுக்கோ. ஸோ அந்த எஸ்கலேட்டரில் ஒழுங்காக இருக்கா அப்படின்னு கவனிக்கிறதுக்காகவே ஒவ்வொரு எஸ்கலேட்டருக்கு கீழேயும் ஒரு கேமரா வச்சுட்டு அதை ஒருத்தர் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு நல்ல விஷயம். ஏதாவது தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்பட்டால் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்காகவே. ஸோ இந்த ஸ்பானிஷ் டிரைவர் பார்த்தீங்கன்னா, சாரி மெக்சிகன் டிரைவரு, அவருக்கு ஸ்பானிஷ் லாங்குவேஜ் தான் தெரியும். ஸோ அவரோட நான் பேசணுன்னாலே இந்த யாண்டெக்ஸ் ஆப்பை தான் யூஸ் பண்ணணும். அவருக்கும் வந்து ரஷ்யா புதுசு, எனக்கும் ரஷ்யா புதுசு, ரெண்டு பேருக்குமே ரஷ்யன் லாங்குவேஜ் தெரியாது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவம். ஸோ இந்த மாதிரி இந்த சோலோ ட்ராவல் பண்ணும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்டலில் தங்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேரை மீட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்கும். யோசித்து பாருங்கள், நம்ம ஊரில் ஊபர் ஓட்டிகிட்ருக்க ஒரு டிரைவர் இந்த மாதிரி அவங்களுக்கு ஆசைகள் இருந்தாலுமே அனுபவிக்க முடியுதான்றதை யோசிங்க. மெக்சிகோவில் இருக்க ஒரு டாக்ஸி டிரைவர் அவருக்கு இந்த ரஷ்யாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு, சோலோவாக வந்திருக்காரு அவரும். இன்ட்ரெஸ்டிங் இல்லை? ஸோ வந்தாச்சுங்க. ஸோ இதுதான் Moscow city மெட்ரோவோட எக்ஸிட்டு. வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா மிக உயரமான கண்ணாடி மாளிகைகளை பார்க்க முடியுது. பாருங்கள், பனி கொட்டி இருக்குது. கிட்டத்தட்ட மைனஸ் எயிட் டிகிரி கிட்ட இருக்கும். மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு மணி இருக்குங்க. காலையில் எந்திரிச்சிலேருந்து ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஸோ ஒரு மாதிரி மூடியாக, சன் இல்லை, சூரியனையே பார்க்க முடியறதில்ல. ஸோ இந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை ரைசர்ஸ் பில்டிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கும் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மெடிவல் பில்டிங்ஸ், அதாவது இந்த ரெட் ஸ்கொயர் ஏரியாவில் கிரெம்லின், லெனினோட உடம்பு வச்சுருந்த ஏரியா, செயின்ட் பேசில் சர்ச்சு, இந்த மாதிரி ரொம்ப பழமையான பில்டிங்ஸை பார்த்துருப்போம். இந்த இடத்துல நவீனமான உயரமான கண்ணாடி மாளிகைகளை பார்க்குறதுக்கு தாங்க வரோம். உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஒரு Moscow சிட்டியில் ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பிளேஸுக்கு வந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெட் ஸ்கொயரில் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கும் பழமையான கம் மால் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போயிருப்போம். இன்றைக்கும் ஒரு மாலுக்கு போக போகிறோம். ஆனால் இது ரொம்ப புது மாலு. ஸோ இந்த மால் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பயங்கர காற்றுங்க. இந்த குளிரோட காற்றடிச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், அந்த காற்று சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோவே எடுக்க முடியல. க்ளவுஸை கட்டினாலே கழட்டினாலே கையெல்லாம் மறுத்து போயிடுது. ஒரு இடம் விடாமல் மூலை முடுக்கெல்லாம் இந்த அழகான கிறிஸ்மஸ் ட்ரீ, அதில் சூப்பராக லைட்டிங் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் தெருவையே தக தகதன்னு ஜொலிக்க வச்சு ஒரு லைட்டிங்ஸு, வேறு லெவல் செலப்ரேஷன் அண்ட் வைப் போங்க இந்த கிறிஸ்மஸையும் நியூ இயரையும் உங்கள் கொண்டாடுறதுக்காக. நாம் போக போகிற இந்த மாலோட பேர் பார்த்திங்கன்னா அஃபி மால் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான ஆர்கிடெக்சருங்க, வேறு லெவலுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்தது. அந்த மேலே இருக்க அந்த கிளாஸ் டோம் பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி லைட்டிங்க்கு அது சப்போர்ட் பண்ணுற மாதிரி மேலே இருக்க ஹை ரைசர்ஸ் பில்டிங்ஸையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேலே இருக்க ஸ்டோர்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. எல்லா ரேஞ்ச்லேயுமே ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ரொம்ப high end product, mid range product அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரி தேட்டர்ஸும் இருந்ததுங்க. ஒரு நாலு ஸ்க்ரீன் இருந்தது. நிறைய ரஷ்யன் லாங்குவேஜ் மூவிஸ், அதுக்கப்புறம் food, Uzbek food, Kazakhstan food அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் நிறைய ஃபுட் கோர்ட்டுமே இருந்தது. ரொம்ப இந்த அழகான மாலில் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் சின்ன சின்னதாக கல் மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த ஸ்னோ, அந்த பனி விழும்போது ஒரு மாதிரி கிளாஸ் மாதிரி ஆகிடுது, வழுக்க விழ வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ரோபோ டெலிவரி பண்ணுறதுக்காகவே சின்ன சின்ன ப்ராடக்ட்டு ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுக்காக ரோபோஸு. காற்று எப்படி அடிக்குது பாருங்கள், அந்த பனி பொழிஞ்சு அப்படியெல்லாம் பறக்குது, தெறிக்க விடுது. வீடியோவே சுத்தமாக இருக்க எடுக்கவே முடியல. ஐரோப்பாவிலேயே உயரமான முந்நூற்றி எழுபத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள ஃபெடரேஷன் டவர். இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோ இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு நாம் இன்னொரு இடத்துக்கு போகிறோங்க. ஆமாங்க, ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் சென்டர் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹை ரைசர்ஸ் பில்டிங்ஸாக இருக்குது. எவல்யூஷன் டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. என்னோடய ஆர்கிடெக்ட்லாம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நான் வந்து ட்ரெயினை பிடிச்சி ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். பார்க் போபடி அப்படின்னு ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். அங்கே இருக்க ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் எப்படி இருக்குது பாருங்கள்.
Мы не станем делать частых остановок. Наша стройка набирает полный ход. Как всегда, полно хлопот.
மா மாஸ்கோவில் இருக்க ரொம்ப ஃபேமஸான பார்க்குங்க இது. பார்க் போபடே அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறும் பார்க் மட்டும் இல்லைங்க, இங்கே மாஸ்கோவோட வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையாக இன்னொரு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்குக்கு பின்னாடி விக்டரி பார்க் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த ரெண்டு பார்க்கையும் தாங்க பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைகள் குடும்பத்தோடு வந்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பார்த்தீங்களா, எதில் செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? பனிக்கட்டிங்க, ஃபுல்லாக பனி, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ மைனஸ் எயிட்டுன்னு சொன்னேன், ஆனால் இந்த பனியில் நமக்கு நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இங்கே இருக்க குழந்தைங்கள்லாம் அதில் சறுக்கிட்டு போகிறாங்கங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவல் போங்க. குட்டி பசங்க, பெரியவங்க எல்லாருமே இந்த பனியால் செய்யப்பட்ட பிரம்மாண்டமான கட்டிடங்கள், அதாவது மாஸ்கோவில் இருக்க பிரபலமான சர்ச்சு, அதுக்கப்புறம் அனிமல்ஸு, போலார் பியரு, இந்த மாதிரி நிறைய கலை சிற்பங்கள் பனியால் செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்க பார்வையாளர்களை அப்படியே கவர்ந்து இழுக்குதுங்க. ஸோ இந்த குழந்தைங்களும் குடும்பத்தோடு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்குது. ஆனால் இங்கே நடக்கிறதுக்கு தாங்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கீழே இருக்க பனி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது, வழுக்குதுங்க. ஒரு நல்ல ஷூ இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். அதுவும் சென்னை மாதிரி தமிழ்நாட்டு மாதிரி ஒரு சுட்டெரிக்கும் வெயிலில் இருந்து போன நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு இந்த பனியில் நடக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சிட்டியை ஒட்டின மாதிரியே இந்த பார்க் இருக்குது, சூப்பராக இருக்குது. பயங்கரமான வைப்பு, பயங்கரமான மியூசிக்கு, எல்லாம் மக்கள் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன ஃபுட் ஸ்டால்ஸு. ஸோ இங்கே இருக்க இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டு பின்னாடி இருக்க விக்டரி பார்க், அது வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல செகண்ட் வேர்ல்டு வார் அப்போது மக்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்றதை ஒரு குறிக்கிற மாதிரி ஒரு பார்க்கு, அதையும் பார்க்க போகிறோம்.
வாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது இந்த பார்க் போபடி அப்படிங்கிற ஒரு பிளேஸு. நீங்கள் வந்து எல்லா டைம்லேயுமே பார்க்கலாம். ஆனால் வின்டரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கல்ப்சர்ஸு, கிறிஸ்மஸ் டைமில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டாட்டங்களையும் பார்க்க முடியுது. ஸோ இதுதாங்க நம்மளோட மெயின் பர்பஸ் ஆஃப் விசிட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒயிட் கிறிஸ்மஸ் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்களா, அதுக்கான ரீசன் இதாங்க. எவ்வளோ அழகான சிற்பங்கள் பாருங்கள். குதிரை, அந்த குதிரையில் வந்து பார்த்திங்கன்னா போர் வீரர்கள் இப்போ ட்ராவல் பண்ணுற மாதிரி அழகான சிற்பங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மணலால் செய்யப்பட்ட சிற்பங்களும் இருக்குது. நீங்கள் ஒரிசா போனீங்கன்னா ஒரிசாவில் அந்த கடலில் இந்த மணல் சிற்பங்கள் செய்வோம், அது வந்து வேறு லெவலில் இருக்கும். இங்கே வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த மணல் சிற்பங்களை சொல்ல மாட்டேன், இந்த பனியால் செய்யப்பட்ட சிற்பங்கள் தான். இருந்தாலும் பக்கத்துலேயே இருந்தது, அதையும் நம்ம அப்படியே ஒரு லுக் விட்டுட்டு வரலாம். ஸோ இங்கே இருக்க இந்த பனி சிற்பங்களும் பார்த்திங்கன்னா ஒரு வேறு மாதிரி இருந்தது. இந்த மணல் சிற்பங்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட புரட்சியை குறிக்கும் விதமாகவும் தொழில் வளர்ச்சிகளை குறிக்கும் விதமாகவும் இருக்குது. நிறைய எல்லாமே ரஷ்யன் லாங்குவேஜ்லேயே இருந்தது. பொறுமையாக அது என்ன இருக்குன்னு பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் பார்க்கலாம். ஸோ இந்த மணல் சிற்பங்களையும் பார்த்துக்கிட்டே அப்படியே வெளியே போகலாம் வாங்க. குட்டி பசங்க இந்த பனியில் விளையாடிக்கிட்டே அந்த சிற்பங்கள் மேலேயும் அந்த ஏரி சறுக்கு விடுறது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. மொத்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. குடும்பத்தோட இந்த ஃபேமிலி பாண்டிங் அப்படிங்கிறத வந்து இங்கே நான் நிறையவே பார்த்தேன். குடும்பம் குடும்பமாக வராங்க, வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே பார்க்க முடிஞ்சது. ஸோ ரஷ்யா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை கொண்ட ஒரு இடம். உலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இலக்கியங்களை கொடுத்த பெரிய ஆத்தர்ஸ்லாம் பிறந்த இடம், புரட்சிகள் உருவான இடம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு ஒரு ஜிகிடி தோஸ்த் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப காலமாகவே ஒவ்வொரு பிரதமர், இந்திரா காந்தி, நேரு பீரியட்ல இருந்து மோடி ஐயா வரைக்கும் எல்லாருக்குமே ஒவ்வொரு டைம்லேயுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அவ்வளவு அழகான ஒரு நாடு, கலாச்சார பின்னணி, வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு நாடு தான் ரஷ்யா. மாஸ்கோவின் அடையாளம் அப்படின்னு சொல்கிற இந்த செயின்ட் பாசில் சர்ச்சை அழகாக பனிக்கட்டிகளாலே பண்ணியிருக்காங்க. நம்மளால் தொடவே முடியல. அதில் ஒரு ஸ்கல்ப்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே லைட்டிங்ஸு வேறு லெவலில் இருக்கு போங்க. இங்கே வரும்போது நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வின்டர் வியர்ஸை ஸ்பெசிஃபிக்காக வாங்கினேன். ஏன்னா மைனஸ் எயிட்லேருந்து மைனஸ் டுவெண்ட்டி வரைக்கும் போகுது. ஸோ நம்ம வெளியே சுற்றணும் அப்படிங்கிறது போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேயர்ஸ், அதாவது அடுக்கடுக்காக நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனியனு, அதுக்கு மேலே ஒரு டிஷர்ட்டு, அதுக்கு மேலே ஒரு நல்ல உள்ளன் ஸ்வெட்டரு, அதுக்கு மேலே ஜாக்கெட்டு.
குறைஞ்சது ஒரு நாலு அடுக்கு போடணுங்க. நான் இந்த இடத்துக்கு போகும்போது ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இடுப்புக்கு மேலே மேலே மட்டும் ஒரு நாலு லேயர் போட்டேன். கீழே வந்து ஒரே ஒரு தெர்மல், அதாவது டிஷர்ட்டுக்கு மேலேயோ இல்லை கீழேயோ தெர்மலும் போட்டுக்கணுங்க. அது ஒரு லேயர் இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தெர்மலும் ஒரு ஜீன்ஸும் மட்டும் போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் ந நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குளிர ஆரம்பிச்சிருது இடுப்புக்கு கீழே. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு பாசிட்டிவாக எல்லாம் இந்த கிறிஸ்மஸுக்காக கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அந்த கீழேயும் காலுக்குமே வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது நாள்லேருந்து கால்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தெர்மல் வச்சுருந்தேன். ரெண்டு தெர்மலை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு ஒரு வாட்டர் ப்ரூஃப் ரெயின் பேண்ட் மாதிரி ஒன்று இருந்தது, அதையும் போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா காற்று வேறு அடிக்குது, ரொம்பவே குளிருது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பார்க் போபடியிலேருந்து வெளியே வந்துட்டு விக்டரி பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். லே லடாக்கில் நம்ம இராணுவ வீரர்களுக்காக ஒரு அருங்காட்சியகம் இருக்குங்க. எப் எத்தனை எந்த மாதிரியான வார் நடந்தது, எவ்வளோ மக்கள் எந்த மாதிரி ஆயுதங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த வாரில் யார் வின் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். லே லடாக்கில் இருக்குது. அதை நினைவுபடுத்துகிற மாதிரி இங்கே அவங்களோட விக்டரி பார்க் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் போக போகிறோம். ஸோ அது போகிற வழியில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகான தூண்கள், இந்த ஒளி விளக்கு. ஸோ பாருங்கள், my time வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு இருக்கும். அதுக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே இருட்டாகிடுச்சு. ஃபுல்லாக விளக்குகள். இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா இலை இல்லை, அதுக்கு பதிலாக ஒளி விளக்குகள் இருக்குது. ஸோ இலையுதிர் காலம் முடிஞ்சு இந்த பனிக்காலம் வருது. இந்த வின்டரில் ஒரு மரத்துலேயும் இலை இருக்காது, எக்ஸப்ட் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் மட்டும்தான் இலைகள் இருக்கும். ஸோ பாருங்கள், வழி முழுக்க பனியாக இருக்குது. நடக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து இந்த வின்டரில் வர மாதிரி இருந்தால் சரியான உடைகளை அணிஞ்சிக்கிட்டு வரணும். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் டெக்கத்லான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர்ஸ் இருக்குது, அங்கே வாங்கலாம். அதுக்கப்புறம் வேறு நிறைய கடைகள் இருக்குது. செக் பண்ணிவிட்டு மைனஸ் டுவெண்ட்டி வரைக்கும் தாங்குகிற மாதிரியான உடைகளை அணிஞ்சிக்கிட்டு வரணும். அப்போ தான் நம்மளால் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இந்த பார்க்கு, அதாவது அந்த விக்டரி பார்க்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ ஏன்னா அதை வந்து நாம் அந்த லே லடாக்கில் இருக்க நம்ம இந்திய இராணுவத்தோட ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருப்பாங்க, அதோட கம்பேர் பண்ணி சொல்லணும்னு பார்க்குறேன். ஸோ இந்த போகிற வழி தான் விக்டரி பார்க்குக்கு போகிற வழி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த விக்டரி பார்க்கை பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. ஸோ ஏற்கனவே நீங்கள் எபிசோட் ஒன்னை பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஃப்ளைட்ஸ் புக் பண்ணியிருக்கேன், விசா எப்படி பண்ணணும், இ விசா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வாவ்! பனி சிற்பங்கள், மணல் சிற்பங்கள், அதுக்கப்புறம் இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, லைட்டால் செஞ்ச சிற்பங்கள். வேறு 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 லெவலுங்க, சூப்பராக இருக்குங்க.
இதுதான் அந்த விக்டரி பார்க்குக்கான என்ட்ரன்ஸு. இது உள்ளே போய் பார்க்குறதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்குது. அதையும் கட்டி உள்ளே போயிட்டு நம்ம அது உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.